கை வேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே உண்டு, பயப்படாதே. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்று. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். பிறந்ததிலிருந்து சாகும் வரை ஒரே வீட்டில் யாரும் இருந்திருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அப்படியே இருந்திருந்தாலும் அந்த வீட்டை பழுது பார்க்காமல் புதுப்பிக்காமல் இருந்திருக்க முடியாது என்றும் நம்புகிறேன். குறைந்தபட்சம் வீட்டிற்கு சுண்ணாம்பு பூச்சாவது பூசியிருக்க வேண்டும். இப்படித்தான் இந்த பூமியில் உள்ள வீடு காணப்படுகிறது. வீட்டின் பெயிண்டிங்கிற்கு சுமார் ஐந்து ஆண்டுகளும், பூச்சிமானத்திற்கு சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளும், கட்டுமானத்திற்கு கூடுதலாக பத்து ஆண்டுகளும் தான் உத்தரவாதம் கொடுக்கிறார்கள். அந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் கட்டிய ஒரு சில கல் கட்டிடங்களுக்கு வேண்டுமானால் இன்னும் கூடுதல் ஆயுட்காலம் இருக்கலாம். அவைகளும் பராமரிக்காமல் விடப்பட்டால் அவற்றின் நிலை அவ்வளவுதான். இதுதான் பூமியில் மனிதர்களால் கை வேலைப்பாடாக கட்டிய வீட்டின் நிலையாக உள்ளது. இங்கு பூமியில் எல்லா வீடுகளும் கைவேலையால் கட்டப்பட்ட வீடுகளாகவே உள்ளன. அதன் மீது நாம் அவ்வளவு பற்று வைத்திருக்கிறோம். ஆனால் கைவேலைப்பாடு அல்லாத நித்திய வீடு ஒன்று இருக்கிறது. அதை குறித்து வெகு சிலரே ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வீடு கைவேலைப்பாடாக செய்யப்பட்டது அல்ல. இந்த பூமியும் வானமும் கைவேலைப்பாடாக இல்லாமல் எப்படி தேவனுடைய வாயின் வார்த்தையால் உருவானதோ அப்படியே அந்த வீடு உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அப்படியானால் எவ்வளவு மகிமை நிறைந்ததாக இருக்கும் என்று பாருங்கள். சில நூறு அல்லது ஆயிரம் சதுர அடிகளில் கட்டப்பட்ட வீட்டிற்கே நாம் இவ்வளவு பெருமை கொள்கிறோமே, கணக்கிடவே முடியாத அளவில் நமக்காக கட்டப்பட்டிருக்கும் அழகான கற்பனையே செய்து பார்க்க முடியாத வீட்டிற்காக நாம் கொஞ்சமாவது பெருமை கொள்ள வேண்டாமா? தேவனுடைய வார்த்தையின்படி அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கும். அந்த வீட்டிற்கு நானே வழியாக இருக்கிறேன் என்று இயேசு சொல்லி நம்மையும் அதில் நடக்க வைத்திருக்கிறார். நீங்கள் நித்திய வீட்டிற்கான பயணத்தில் இருந்தால் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த உலகத்தில் நமக்கு எதிராக வரும் காரியங்கள் எல்லாம் குப்பையாக தோன்றும். பரலோக ஆசீர்வாதங்களிலேயே அதிக கவனம் செலுத்துவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.